பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவின் கிருபையால் நாம் புதிய ஆண்டின் முதலாம் மாதத்தில் நாம் வீற்றிருக்கின்றோம். ஹிஜ்ரி 1446வது ஆண்டில் நாம் வீற்றிருக்கின்றோம். எனவே 45லிருந்து 46க்கு நாம் சென்றிருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு வருடம் எங்களை விட்டும் சென்று விட்டது, ஒரு வயது எங்களுக்கு கூடிவிட்டது. எனவே சென்ற வருடம் நாம் அந்த 12 மாதங்களையும் பயனுள்ளதாக பிரயோசனமுள்ளதாக கழித்தோமா என்ற ஒரு கேள்வியை எங்களுக்குள் நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். காரணம், இந்த ஒவ்வொரு வருடமும் செல்ல செல்ல இந்த உலகத்தை விட்டு நாம் தூரமாகி மறுமையின் பக்கம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் என்பது அமல் செய்வதற்காக வேண்டி வழங்கப்பட்ட ஒரு காலம். மறு உலகத்தில் அமல் செய்ய முடியாது, அங்கு கூலிதான் கிடைக்கும். எனவே இந்த வருடம் உட்பட இனி வரக்கூடிய வருடங்களை நாம் அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய முறையில் நாம் அதனை கழிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சூரத்து தௌபா 36வது வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷ்ர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானங்களை பூமிகளை படைத்த நாள் தொட்டு அல்லாஹ்வின் வேதத்தில் மாதங்களின் எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லிவிட்டு, அதில் 4 மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றார். அந்த சங்கைக்குரிய மாதங்கள் என்னவென்பதை அல்லாஹ் திருமறையில் சொல்லவில்லை. அதற்கு விளக்கமாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பொன்மொழியிலே சொல்லியிருக்கின்றார்கள். புகாரியிலே பதிவாகியுள்ள ஹதீஸ் 4406. அந்த ஹதீஸில் நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள், அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உபதேசத்தில் சொல்லுகின்றார்கள், அலா இன்ன ஜமான கதிஸ்ததாரக கஹைஅதிஹி.
காலம் பழைய நிலைக்கு திரும்பிவிட்டது. யௌம ஹலக்கல்லாஹு சமாவாதி வல் அர்த், அல்லாஹ் வானங்களை பூமிகளை படைத்த நாள் தொட்டு காலம் பழைய நிலைக்கு திரும்பிவிட்டது என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் வருடம் என்பது 12 மாதங்களை கொண்டது. அதில் 4 மாதங்கள் சங்கைக்குரிய மாதம். ஒன்று துல்காதா, துல் ஹிஜ்ஜா, muharram என்று தொடராக வரக்கூடிய மாதங்கள். இன்னும் ஒன்று ரஜப் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 மாதங்களை சொல்லுகின்றார்கள். எனவே தான் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்கள் சொல்லுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வருடத்தை ஆரம்பிக்கின்ற பொழுது புனிதமான மாதத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றான், muharram என்ற மாதம். வருடத்தை முடிக்கின்ற பொழுதும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான மாதத்தை கொண்டு முடிக்கின்றான், அதுதான் துல் ஹிஜ்ஜா மாதம். எனவே இந்த சங்கைக்குரிய மாதத்தில் நாம் இருக்கின்றோம். அந்த மாதத்தில் செய்ய வேண்டிய வணக்கங்கள் என்னவென்பதை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.